வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. சன் டிவி சீரியலுக்கு மக்கள் என்னதான் பேராதரவு கொடுத்து வந்தாலும் மற்ற சேனல்களில் ஒளிபரப்பாகும் சீரியலையும் மக்கள் விரும்பி பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சன் டிவி சீரியல் டிஆர்பி ரேட்டிங்ல பின்னடைவை சந்தித்து வருகிறது. இப்படியே போனால் சின்ன திரையில சன் டிவி இரண்டாவது இடத்துக்கு போயிட்டு விஜய் டிவி முதலிடத்தை பிடித்துவிடும். ஏனென்றால் சன் டிவிக்கு போட்டியாக விஜய் டிவி தான் தற்போது முந்திக் கொண்டு வருகிறது. அதனால தற்போது சன் டிவி சேனல் கொஞ்சம் பழைய சீரியல்கள்ல மொக்கையாக இது போய்கொண்டிருக்கிறது. மக்கள் நெகட்டிவ் விமர்சனங்கள் எந்த சீரியலுக்கு கொடுத்து வருகிறார்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக முடிவு கட்டிவிடலாம் என்று முடிவு பண்ணிவிட்டார்கள். அந்த வகையில கிட்டத்தட்ட ஆயிரம் எபிசோடை தாண்டி வரும் சுந்தரி சீரியல் கிளைமேக்ஸ் நோக்கி பயணித்து வருகிறது. இதை முடித்துவிட்டு மூன்று முடிச்சு என்ற புதிய நாடகம் ஒளிபரப்பு செய்ய போகிறார்கள். அதே மாதிரி சுந்தரி சீரியலை தொடர்ந்து தற்போது இன்னொரு முக்கியமான சீரியலும் முடிவுக்கு வர போகின்றது. அந்த வகையில அதற்கான கிளைமேக்ஸ் தேதியை முடிவு பண்ணிவிட்டார்கள். அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் அந்த நாடகத்தின் இறுதி அத்தியாயமாக இருக்க போகின்றது. அந்த சீரியல் அண்ணன் தங்கியின் பாசமலர்களை வைத்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு எபிசோடுகளையும் தாண்டி வரும் வானத்தை போல சீரியல் தான். இதில் துளசி மற்றும் சின்ராசின் பாசத்துக்கு நடுவில் யார் வந்தாலும் அண்ணன் தங்கையின் உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது என்று சொல்லும் அளவிற்கு பொன்னி கடைசியில சரணடைய போகிறார். அந்த வகையில இந்த நாடகம் கிளைமேக்ஸ் நோக்கி பயணித்துக் கொண்டு வருகிறது. ஒரு பக்கம் என்னதான் இந்த நாடகத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து போராடிக்குது என்று கமெண்ட் செய்து வந்தாலும் தற்போது வரை இந்த ஒரு சீரியல் சன் டிவில டாப் ஃபைவ் இடத்தை தக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இதற்கான முடியும் நேரம் வந்துவிட்டது என்பதால் இந்த மொத்த நாடகத்துக்கும் பூசணிக்காய் உடைத்து சுபம் போட போகிறார்கள். இந்த நாடகமும் சரி, சுந்தரி சீரியலும் பிரேம் டைமில் ஒளிபரப்பாகி வருவதால் மக்களை கவரக்கூடிய வகையில புதிய நாடகங்கள் இருக்க வேண்டும் என்பதால் அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து புத்தம் புதிய சீரியல்கள் வரிசை கட்டி காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில மூன்று முடிச்சு சீரியல் தொடர்ந்து இன்னொரு புத்தம் புது சீரியல் ஒளிபரப்பாக இருக்கின்றது. யாரெல்லாம் இந்த சீரியலுக்காக வெயிட் பண்றீங்க? சோ நீங்க எது பாத்தீங்களா இந்த சீரியல் வந்து முடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.